Hi friends, welcome to AKB kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் என்ன பார்க்க போகிறோன்னா சூப்பரான ஒரு பன் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். ரொம்பவே ஈஸியாக வீட்டில் நம்ம எப்படி பண்ணி பிள்ளைங்களுக்கு கொடுக்கலாம், ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இதுக்கு பார்த்தீங்கன்னா நான் ஒரு கப்பு பார்த்தீங்க, இது வந்து கை தொட்டா சூடு வந்து பொறுக்கிற அளவுக்கு, சரிங்களா? Warm water, warm milk, sorry water சொல்லிட்டேன். அந்த அளவுக்கு உள்ள பாலை வந்து ஒரு கப்பு, இது மெஷரிங் கப்புக்கு ஒரு கப்புனா 200 ml பால் எடுத்துக்கோங்க. கூடவே பாருங்கள், அரை கப் மெஷரிங் கப்பில் அரை கப்பில் ஒரு முக்கால் கப்பு, அது கால் கப்புக்கும் கொஞ்சம் கூட சுகர் எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம அந்த சுகரையும் நம்ம இது கூட ஆட் பண்ணிக்கலாம். லைட்டாக சூடு இருக்கணும். போட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விடணும். ஃபஸ்ட்டில் நல்லா ஒரு ஸ்பூன் எடுத்துகிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். அந்த சர்க்கரை வந்து நல்லா கரைஞ்சிடணும் ஃபஸ்ட்டில். இப்போ நல்லா வந்து நம்ம சர்க்கரை போட்டு கலரி விட்டாச்சு. சீனி நல்லா கரைஞ்சிச்சு. பாருங்க, ஒரே ஒரு ஸ்பூன் வந்து நான் ஈஸ்ட் எடுத்திருக்கேன். ஈஸ்ட் வந்து எல்லா டிபார்ட்மெண்டல் ஸ்டோரில் நீங்கள் கேட்டாலும் கிடைக்கும். ஸோ அந்த மாதிரி ஈஸ்ட் கரெக்டாக ஒரு ஸ்பூன் போட்டுட்டு அப்படியே ஆக்டிவேட் ஆகட்டும். ஒரு 5 மினிட்ஸ் நீங்கள் அதை ஒன்றுமே டச் பண்ண வேண்டாம். ஒரு மூடி மட்டும் நம்ம போட்டு மூடி வச்சிடலாம். ஓகே, ஒரு ஸ்பூன் தான் நான் போட்டிருக்கேன். போட்டுட்டு ஒரு 5 மினிட்ஸ் கழித்து என்ன பண்ணுன்னு பார்க்கலாம். இப்போ இது ஆக்டிவேட் ஆகட்டும். அதுக்கு முன்னால் நான் கட்டியிருக்கேன் பார்த்தீங்களா, இந்த சாரீ தான் நமக்கு கிளாட் ஃபேஷனில் சேல்ஸ்க்கு வந்திருக்கு. மொத்தம் 6 கலர் இருக்குது. இந்த மாதிரி சாரீஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா பாடி ஃபுல்லாகவே உங்களுக்கு நல்ல ஒரு டிஷ்யூ லுக்கு. டிஷ்யூனாலே ஒரு நல்ல ஒரு கிராண்டாக ஒரு ஜிகு ஜிகுன்னு இருக்கும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி ஒரு நல்ல ஒரு ஷைனிங்காக இருக்கும். பார்டர் வந்து அழகான ஒரு நல்ல ஒரு கிராண்ட் லுக்கில் கொடுத்துருக்காங்க. ரெண்டு பக்கமும் இந்த மாதிரி பார்டர் கொடுத்துருக்காங்க. வித் ப்ளவுஸோடு இருக்குது சாரீ. சாரீக்கு முந்தியும் பார்த்தீங்கன்னா ரொம்பவே நல்லா அழகாக இருக்குது. நல்லா வந்து ஒரு பாருங்க, நல்லா கிராண்ட் லுக்கில் கொடுத்துருக்காங்க. டசல்ஸோட வேறு இருக்குது. சாரியோட ரேட்டு 590 ருபீஸ். சாரியோட லென்த் வந்து 6.3 மீட்டர்ஸ் இருக்குது. ரொம்பவே சூப்பராக இருக்குது. சாரியில் 6 கலர் இருக்குது. உங்களுக்கு எந்த கலர் வேணுமோ பார்த்துட்டு உடனே உங்களுடைய ஆர்டரை www.gladfashions.comங்கிற வெப்சைட்டில் போய் ஆர்டர் பண்ணுங்கள். அதை நம்மளுடைய இன்ஸ்டாவையும் நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். கூடவே நீங்கள் ஃபுல் வீடியோ பார்க்கணுன்னா கிளாட் ஃபேஷன் யூடியூப் சேனலில் மார்னிங் 8 o'clock நம்ம வந்து அப்லோட் பண்ணுவோம். பார்த்துட்டு உங்கள் ஆர்டர் வந்து நீங்கள் ப்ளேஸ் பண்ணுங்கள். ஓகேங்களா? ஒரு 5 மினிட்ஸ் கழிச்சு பார்க்கலாம். ஒரு 3 மினிட்ஸ் ஆகட்டும். இப்போ கரெக்டாக ஒரு 5 மினிட்ஸ் ஆயிடுச்சு. எடுத்து பாருங்கள். கரெக்டாக 5 நிமிஷம் நமக்கு இருந்தால் போதும். இந்த மாதிரி நமக்கு வந்து வந்திருக்கும். இதை வந்து என்ன பண்ணணும்னா, இப்போ இது கூட நம்ம என்னெல்லாம் ஆட் பண்ணுறோன்னு பாருங்கள். ஒரே ஒரு முட்டை, இது கூட நம்ம வந்து ஒரு முட்டை ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு ஸ்பூன் ஆயில், எண்ணெய் வந்து ஒரு ஸ்பூன் ஊற்றிக்கோங்க. போட்டு கூடவே கரெக்டாக நான் வந்து மெஷரிங் கப்புக்கு ஒரு கப்பு வந்து நான் மைதா மாவு எடுத்து வச்சுருக்கேன். அதையும் அது கூட ஆட் பண்ணிக்கோங்க.
போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணணும். கட்டி எதுவும் இல்லாத மாதிரி மெதுவாக நிதானமாக ஃபுல்லாக அந்த முட்டை நம்ம போட்டிருக்க எல்லா எண்ணெய் எல்லாம் சேர்ந்து மிக்ஸ் ஆகி வர மாதிரி நல்ல ஒரு மிக்ஸ் கொடுக்கலாம். இந்த மாதிரி விஸ்கை வச்சு நீங்கள் நல்லா வந்து கலக்குனீங்கன்னா கட்டி எதுவுமே வராது. இந்த மாதிரி நல்லா வந்து கலக்கி கரெக்டான கன்சிஸ்டன்சி ஆயிடுச்சு. சொன்ன அளவுகள் அதோட கரெக்டாக வச்சுக்கோங்க. இன்கேஸ் கொஞ்சம் பால் உங்களுக்கு கூட இருக்க மாதிரி இருந்துச்சுன்னா கொஞ்சமாக நீங்கள் வந்து மைதா மாவு கூட ஆட் பண்ணிக்கோங்க, ஒன்றும் தப்பு இல்லை. இதை அப்படியே மூடி வச்சுருங்க. ஒரு 10 to 20 minutes அது அப்படியே இருக்கட்டும், ஓகேங்களா? அதுக்கப்புறமா நம்ம எண்ணெயில் போட்டுட்டு அப்புறம் எப்படி இருக்குன்னு காமிக்கிறேன். இப்போ வந்து ஒரு 20 மினிட்ஸ் ஆயிடுச்சு. எண்ணெயை வந்து நம்ம வந்து சூடு பண்ண ஆரம்பிச்சாச்சு. இந்த மாதிரி எண்ணெயை வந்து சூடு பண்ண ஆரம்பிச்சிருங்க. ஒரு கரண்டியை வந்து உள்ளே வச்சுக்கலாம். எண்ணெய் நல்லா சூடாகட்டும். பாருங்கள், நமக்கு மாவு ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி கன்சிஸ்டன்சி கரெக்டாக இருக்கும். கொஞ்சமாக எடுத்துக்கோங்க. அந்த எண்ணெயிலேயே நீங்கள் ஊற்றுங்க, அவ்வளோதான். அப்படியே வச்சுட்டு இந்த எண்ணெய் இப்படியே மேலே ஊற்றுங்க. இப்படி நீங்கள் எண்ணெயை மேலே ஊற்ற ஊற்ற அந்த இது வந்து உங்களுக்கு நல்லா வந்து இங்கே பாருங்கள் எப்படி ஒரு ஃப்ளஃபியாக வருதுன்னு. ஒரு 2 நிமிஷம் நீங்கள் ஊற்றிட்டீங்கனாலே உங்களுக்கு நல்லா ஃப்ளஃபியாக வர ஆரம்பிச்சிடும். பாருங்கள், ஃப்ளஃபியாக வந்துட்டா. இதுக்கப்புறமா லைட்டாக நீங்கள் வந்து இந்த ஸ்பூனை வச்சு இது பண்ணிட்டு அவ்வளோதான். அடுத்து நம்ம ரெடி பண்ணலாம். கொஞ்சம் மீடியமாக வச்சுக்கோங்க. அதே மாதிரி எண்ணெய் எடுத்துக்கோங்க. கொஞ்சம் பார்த்து நிதானமாக செய்யுங்க. ஸ்பூன்லேருந்து தண்ணி எண்ணெய் இப்படி ஊற்றிட்டு இதை வந்து கொஞ்சம் மாற்றி போட்டுக்கோங்க. இது போடும்போதே நீங்கள் சைடில் அடுத்ததையும் நீங்கள் ரெடி பண்ணியிருக்கோம் பார்த்தீங்களா, அதையும் கொஞ்சம் மாற்றி மாற்றி விட்டுக்கோங்க, ஓகேங்களா? இது ரொம்ப ஈஸியாக வந்துடும் உங்களுக்கு. கொஞ்சம் அகலமான பாத்திரம்னா கூட 2 போடலாம். உங்களுக்கு ஃப்ரெஷ்ஷஸாக இருந்தீங்கன்னா கொஞ்சம் இந்த மாதிரி எண்ணெயெல்லாம் ஊற்றும் போது கொஞ்சம் பார்த்து ஊற்றுங்க. இங்கே பாருங்கள், அவ்வளோதான். இது நீங்கள் கையே எடுக்க வேணாம், அப்படியே விழுந்துருது பாருங்கள். இப்போ ஃபஸ்ட்டில் போட்டது கொஞ்சம் நல்லா ஒரு ப்ரௌன் கலர் ஆகுதா நீங்கள் பார்த்துட்டு கொஞ்சம் அப்படியே திருப்பி விட்டுக்கோங்க. இன்னும் ஒன்றே ஒன்று நான் போட்டுக்கிறேன். இப்படி ஒன்று ஒன்றா நம்ம எடுத்துக்கலாம். கொஞ்சம் கருக விட்டுறக்கூடாது, பார்த்து. எவ்வளோ ஒரு ஃப்ளஃபியாக எப்படி இருக்குது பார்த்தீங்களா? கொஞ்சம் திருப்பி போட்டுக்கோங்க ஒன்று ஒன்று. கொஞ்சம் நிதானமாக இந்த வேலையை பாருங்கள். செம சூப்பராக இருக்கும். இதை லாஸ்ட்டில் நான் வந்து உங்களுக்கு பிச்சு காட்டுறேன் பாருங்கள், எவ்வளோ சூப்பராக எப்படி அப்படியே உங்களுக்கு பன் தான். நீங்கள் கடையில் போய் வாங்குற பன்னே தான், நம்ம குட்டி குட்டியாக போட்டிருக்கோம், அவ்வளோதான். இதை பெருசாக போட்டால் அதே பன்னு தான். கொஞ்சம் இப்போ பாருங்கள், நம்ம எல்லாத்தையும் போட்டு எடுத்தாச்சு. நம்மளுடைய பன்னு வந்து ரெடி ஆகிட்டு சூப்பராக வாசனை வந்து அப்படியே என்ன சொல்கிறது, பேக்கரியில் போனால் பன்னு எப்படி இருக்கும் அந்த மாதிரி ஒரு வாசனை. எல்லாமே ரொம்ப சூடாக இருக்குது. ஃபஸ்ட் பேட்சில் போட்டது மட்டும் நம்ம எடுத்துக்கலானே. இதை எடுத்து பார்ப்போம். அப்பா எப்படி இருக்கு உங்களுக்கு பார்த்தீங்களா? ஆவி பறக்க பண்ணுன்னு கொஞ்சம் நேரம் ஆச்சுன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். இருந்தாலும் நமக்கு சாப்பிட்டு பார்த்தணும்ல, வாசனை அப்படி ஐயோ ரொம்ப சூப்பராக இருக்குது. நீங்கள் வந்து இதே மாதிரி கொஞ்சம் பெருசாக செஞ்சு பார்க்கலாம். பட் என்னென்னா உள்ளே வேகுமா அப்படிங்கிறது தெரியாது. ஸோ இது வந்து மினி பன். ஓகே, டேஸ்ட் வேறு லெவலில் இருக்குது. அவ்வளோ சாஃப்டாக வீட்டில் நானே நிறைய சாப்பிட முடியும், அவ்வளோ ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. கட்டாயம் நீங்கள் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக் என்னங்கிறத எனக்கு கட்டாயமாக சொல்லுங்கள். நான் சொன்ன அதே அளவுகளோட செய்யுங்க. கொஞ்சம் உங்களுக்கு வந்து பால் கொஞ்சம் கூடின மாதிரி இருந்துச்சுன்னா கொஞ்சம் மைதா மாவு போட்டுக்கோங்க. ஓகேங்களா? ஏன்னா ஒரு சிலர் வந்து பிகினர்ஸாக இருந்தால் கொஞ்சம் பயந்துறாங்க, அதுக்கு தான் நான் சொல்கிறேன். அந்த அளவுக்கு ஒரு நல்ல ஒரு சாஃப்டாக அருமையான ஒரு பால் பன் நமக்கு ரெடி ஆயிடுச்சு. கட்டாயமாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் கிளாட் ஃபேஷனையும் AKB Kitchen subscribe பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.